இதனால் நான் இந்த ஊருக்கு தெரிவிக்கிறது என்னவென்றால், செந்தூர் கிராமத்தில் வேம்பன் என்கிற ஊர் தலைவர் சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்க போகிறாராம். அதற்காக மூன்று போட்டிகள் வைக்கப் போகிறாராம். அதனால் நாளை 9 மணிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஊர் மக்கள் அனைவரும் வந்துவிட்டார்களா? அனைவருக்கும் வணக்கம். நம் ஊரின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்க போகிறேன். இங்கே எவராவது சிறந்த நிர்வாகி இருந்தால் இங்கே வரலாம்.
ஐயா, இந்த பொறுப்பை எனக்கு கொடுங்கள்.
அமைதி, அமைதி. உங்கள் இருவருக்கும் நான் மூன்று போட்டிகள் வைப்பேன். அதில் வெற்றி பெறுபவர்களுக்கே இந்த பொறுப்பு தரப்படும். முதல் போட்டி என்னவென்றால், மக்களுக்கு பிடித்தவர்களாக இருக்கும்.
என் பெயர் பாலன். நான் மக்களுக்கு அறுசுவை உணவை தருகிறேன்.
என் பெயர் பூவண்ணன். நான் திறமைசாலிகளுக்கு தொழில் சார்ந்த பயிற்சியை கொடுக்க போகிறேன்.
ஐயா, முதல் போட்டி முடிந்துவிட்டது. இரண்டாவது போட்டி சொல்லுங்கள்.
இரண்டாவது போட்டி என்னவென்றால், ஊரின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
என் சொத்தை நான் மக்களுக்கு பிரித்து கொடுப்பேன்.
நான் திறமைசாலிகளுக்கு கல்வியுடன் மற்ற கலைகளையும் சொல்லித் தரப்போகிறேன்.
ஐயா, இரண்டாவது போட்டி முடிந்துவிட்டது. மூன்றாவது போட்டி சொல்லுங்கள்.
மூன்றாவது போட்டி என்னவென்றால், மக்களுக்கு பரிவு காட்ட வேண்டும். நாளை மறுநாள் வாங்கள், இந்த போட்டியை தொடங்கலாம்.
ஐயோ, என்னால எந்திரிக்க முடியல. யாராவது என்ன தூக்கி விடுங்கப்பா.
போ பாட்டி, எனக்கு அவசரமான வேலை இருக்குது.
ஐயோ, என்னால எந்திரிக்க முடியலையே.
அச்சச்சோ பாட்டி, எழுந்திருங்க. வீரர்கள் உங்களுக்காக சாப்பாடு வைக்கிறார்கள்.
ரொம்ப நன்றிப்பா. நீ 100 வருஷம் நல்லா இருக்கணும்.
மக்களே, மூன்று போட்டிகளும் முடிந்து விட்டது. இதில் வெற்றி பெற்றவர்கள் யார்? இதில் பூவண்ணன் தான் வெற்றி பெற்றான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
எங்களுக்கு அறுசுவை உணவு அளித்தார். அப்புறம் அவருடைய சொத்தை பூரா எங்களுக்கு எழுதி கொடுத்தார் பாலன். அவர்தான் சிறந்த நிர்வாகி.
ஆம், பாலன் சொல்வது நல்லதுதான். ஆனால் பூவண்ணன், நான் மூதாட்டியாக வேடமிட்டேன். அதில் பூவண்ணனே வெற்றி பெற்றான். இதனால் இந்த பொறுப்பை பூவண்ணனுக்கே கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா, அதை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம்.
நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சேப்பங்குளம்பட்டி. நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு
தலைமை பண்பு.
தலைமை பண்பு.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.